வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம இன்னைக்கு தமிழ்நாடு கைடு சீரியஸ் பார்க்க போகிறோம். மொத்தம் 110 சாப்டர் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கிறேன். தமிழ்நாடை பற்றின புவியியல் அமைப்பில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு இருக்கிற கோட்டைகள். அந்த கோட்டைகள் எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்னா, அந்த காலகட்டங்களில் எந்த காலகட்டங்கள் அப்படின்னா 18வது செஞ்சுரி, இப்போ அதுக்கப்புறம் 19வது செஞ்சுரி, அதாவது சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னாடி, ஆங்கிலேயர்களுக்கு வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் கோட்டைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? இப்போ வேலூர் புரட்சியே எதில் நடந்துச்சுன்னா வேலூர் கோட்டைகளை தான் நடந்துச்சு. ஸோ இப்போ யுனெஸ்கோ ஹெரிட்டேஜில் மராத்தாஸோட அந்த வேலூர் கோட்டையை அந்த யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டில் சேர்த்துருக்காங்க. ஸோ கோட்டைங்கிறது ரொம்ப முக்கியம். அது மாதிரி மட்டும் இல்லாமல் கோட்டைகள் எதுக்காக தங்கறதுக்கு மட்டும் இல்லாமல் அதை ஒரு பாதுகாப்பு அரணாவும் பார்த்துக்கிட்டாங்க. ஒரு ஜெயிலாகவும் இருக்கும். ஸோ கோட்டைகள் தான் நம்மளோட அந்த காலத்து மன்னர்களோட ஒரு அடையாளம். ஓகேவா? ஸோ அது எத்தனை இருக்குது தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 கோட்டைகள், இம்பார்ட்டன்ட் கோட்டைகள் இருக்குது. மற்றதெல்லாம் அழிஞ்சிருச்சு. ஸோ இப்போ இருக்கிற இந்த கோட்டைகள்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற கோட்டைகளில் எப்படி இருக்குன்னா இதெல்லாம் சிதலம் அடைஞ்சு தான் இருக்குது. ஓகேவா? ஏன்னா இதெல்லாம் சரியாக பராமரிக்கல. ஆனால் இதெல்லாம் ஒரு காலங்களில் இதெல்லாம் வந்து அப்போ வாழ்ந்த மக்களுக்கு இதெல்லாம் ஒரு கோவில் மாதிரி, பாதுகாப்பு அரண் மாதிரி மன்னர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ கோட்டைகள்ங்கிறது இதில் கூட தெரியும். இதில் நமக்கு தமிழக வரலாறுல கூட படிச்சிருப்போம். இப்போ கட்டபொம்மனை படித்தாலும் சரி, வேலுநாச்சியாரை பற்றி படித்தாலும் சரி, பூலித்தேவனை பற்றி படித்தாலும் சரி, கோட்டைகளை பற்றி படிச்சிருப்போம். ஸோ அதுக்குனால தான் கோட்டைகள் ரொம்ப முக்கியம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாட்டில் இருக்கிற கோட்டை எது அப்படின்னா ஆலம்பரை கோட்டை. ஆலம்பரை கோட்டை பாருங்க, இப்போ இந்த நிலைமையில தான் இருக்கு. டூரிஸ்ட் பார்க்குற சுச்சுவேஷன் தான் இருக்கு. ஸோ இது எங்கே இருக்கு அப்படின்னா இது மாமல்லபுரத்தில் இருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. எங்க அப்படின்னா கடப்பாக்கம் என்ற கிராமத்திற்கு அருகில் அமைஞ்சிருக்கு. இந்த கோட்டைகள் எப்ப கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17ஆம் நூற்றாண்டுல முகலாயர் காலத்துல கட்டப்பட்டது. ஓகேவா? என்ன கோட்டை இது? ஆலம்பர கோட்டை. ஓகே, அடுத்த கோட்டைகளை பார்ப்போம். 15 கோட்டைகள் இருக்கு. அப்புறம் அறந்தாங்கில இருக்கிற ஒரு கோட்டை. இப்ப அறந்தாங்கி அந்த புதுக்கோட்டையில ஒரு கோட்டைகளை தான் என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா கலெக்டர் ஆஃபீஸா வச்சிருக்காங்க. ஸோ இதை நம்ம படிச்சிருப்போம். அறந்தாங்கி அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னா தஞ்சாவூர் மாவட்டம் தான். இது புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் அமைந்துள்ளது. இந்த கோட்டை கிபி 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. தொண்டை மன்றங்களால் கட்டப்பட்டது. ஓகேவா? தொண்டை மான்களால் கட்டப்பட்டது. ஓகே, சோழ மன்னர் தொண்டைமான்களால் கட்டப்பட்டது தான். எப்போ? 16 கிபி 16லேருந்து 17ஆம் நூற்றாண்டுல புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கு. ஓகே, அது கோட்டை என்ன அப்படின்னா அறந்தாங்கி கோட்டைங்கிறது இதுதான், பார்த்துக்குங்க. அடுத்தது மூன்றாவது திண்டுக்கல் கோட்டை. இந்த திண்டுக்கல் கோட்டை நகரோட மலை உச்சியில அமைஞ்சிருக்கு. இந்த கோட்டை முன்பு திண்டுக்கல் மலைக்கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா?
திண்டுக்கல் மலைக்கோட்டைன்பாங்க. 1605ஆம் ஆண்டு மதுரை நாயக்கர்களால் கட்டப்பட்டது. ஓகேவா? கோபால நாயக்கர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பின்னர் 18ஆம் நூற்றாண்டுல மைசூர் மன்னர்களால் இது பாதுகாக்கப்பட்டது. மைசூரை ஆண்ட ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தான்கள் இந்த காலத்துல முக்கிய கோட்டையாக இது திகழ்ந்திருக்கு. எந்த கோட்டை? திண்டுக்கல்ல இருக்கிற அந்த கோட்டை. ஓகேவா? திண்டுக்கல் மலைக்கோட்டைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது மலை மேல இருக்கிறதுனால திண்டுக்கல் மலைக்கோட்டை. இப்ப கூட நம்ம திருச்சியில கூட மலைக்கோட்டை இருக்குல்ல, அதே மாதிரிதான். அப்புறம் ஜெல்ரியா அல்லது ஜெல்டாரியா கோட்டை. ஜெல்ரியா அல்லது ஜெல்டாரியா கோட்டை. ஜெல்ரியா அல்லது ஜெல்டாரியா கோட்டை இது டச்சு கிழக்கிந்திய கம்பெனியால் 1613ஆம் ஆண்டு பழவேற்காடு புலிக்கெட் என்ற இடத்துல, பழவேற்காடு சொல்லுவோம், புலிக்கெட் லேக்லாம் இருக்கு இல்லையா, பழவேற்காடு தான் சொல்லுவோம், என்ற இடத்துல கட்டப்பட்டதுதான் இந்த பழவேற்காடு. இந்தியாவில் டச்சுக்காரர்களால் முதலாவது இருப்பிடம் இதுதான். டச்சுக்காரர்களோட முதலாவது இருப்பிடம் இதுதான். இந்த கோட்டை தற்போது இந்திய தொல்லியல் துறையினரால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. ஓகேவா? அதுதான் இந்த டச்சியோட கோட்டை. எங்க இருக்கு? புலிக்கெட் லேக்கு பக்கத்துல இருக்கு. இந்தியாவில் டச்சுக்காரர்களின் வலுவான கோட்டையும் இதுதான். அதுக்கப்புறம் வந்து வணிக மையங்களாகவும் இது இருந்தது. ஓகே, கோட்டை எதெல்லாம் இருந்ததுன்னு பாருங்க. அப்புறம் செஞ்சி கோட்டை. ஓகேவா? அதுக்கு அடுத்தது அஞ்சாவது செஞ்சி கோட்டை. தமிழகத்துல எஞ்சி இருக்கும் மிகச்சில கோட்டைகள்ல ஒன்றான செஞ்சி கோட்டை விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் அமைஞ்சிருக்கு. ஓகேவா? எங்க இருக்கு? விழுப்புரம் மாவட்டத்துல. இது இந்தியாவில் உள்ள எவரும் உட்புக முடியாத கோட்டைகள்ல சிறந்த ஒன்றுதான் இந்த கோட்டை. ஓகேவா? மராட்டிய மன்னர் யார் கட்டினார்னா சிவாஜி பாராட்டுற அளவுக்கு இந்த கோட்டை இருந்திருக்கு. நன்கு அரண் செய்யப்பட்ட கோட்டையாகவும் விளங்கியிருக்கு. ஓகேவா? ஆங்கிலேயர்கள் இதனை கிழக்கின் ட்ராய் என்று அழைத்தனர். ஓகேவா? 9ஆம் நூற்றாண்டு சோழர் ஆட்சி காலத்துல இது கட்டப்பட்டது. ஓகே, செஞ்சி கோட்டை. அடுத்தது இந்த கோட்டையை செஞ்சி கோட்டையை யார் கட்டினாங்க அப்படின்னா 3ஆம் நூற்றாண்டுல விஜயநகர போற காலத்துல கோட்டையாக விரிவாக்கப்பட்டது. ஓகே, அதுக்கப்புறம் மனோரா கோட்டை. இது எங்க இருக்கு அப்படின்னா நெப்போலியனுடன் போரிட்டு ஆங்கிலேயர் வெற்றி பெற்றதை பாராட்டும் விதமாக தஞ்சையை ஆண்ட இரண்டாம் சரபோஜி மன்னர் கட்டின கோட்டை தான் இந்த மனோ என்ற நினைவு சின்னத்தை கட்டினார். தஞ்சை மாவட்டம் மல்லிப்பட்டினம் என்ற இடத்துல இந்த கோட்டை அமைஞ்சிருக்கு. ஓகேவா? இதுக்கு பேர் என்னன்னா மனோரா கோட்டை. 230 மீட்டர் உயரம் கொண்ட இந்த கோபுரம் 8 அடுக்குகள்ல அரக்கோண, அது பேர் என்ன, அறுகோண வடிவுல இது இருக்கும். ஓகே, இது வந்து மினராட் என்ற சொல்லிலிருந்து மனோரா என்ற பெயரையும் பெற்றிருக்கு. ஸோ இது நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஓகே, அதுக்கு அடுத்தது ராஜகிரி கோட்டை. இது என்ன ராஜகிரி கோட்டை? நம்ம மொத்தம் 15 கோட்டைகள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ 7வது கோட்டையான ராஜகிரி கோட்டை இது எப்ப கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1200 கிபி 1200 12ஆம் நூற்றாண்டில் யாரு கட்டப்பட்டது? ராஜகிரி கோட்டையை கட்டியது வந்து ராஜகிரி என்ற சொல்லுக்கு அரசன் மலை என்றும் பொருள். ஓகேவா? இது செஞ்சியில் அமைஞ்சிருக்கு. ஆல்ரெடி செஞ்சியில் ஒரு கோட்டை இருக்கு, செஞ்சியில் அமைஞ்சிருக்கு. ராஜகிரி கோட்டைக்கு அடுத்தது 8வது கோட்டையாக ரஞ்சன்குடி கோட்டை. ஓகே, ரஞ்சன்குடி கோட்டை இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. செஞ்சி கோட்டை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ சில கோட்டைகள் தான் தெரியும். இப்போ தரங்கம்பாடியில் போனால் கூட அவங்களோட அந்த ட்ரேட் சென்டர் தான் தெரியும். ஓகேவா? ரஞ்சன்குடி கோட்டை இது 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோட்டை பெரம்பலூர் நகருக்கு வடக்கே 17 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. ஓகேவா? இது கர்நாடகா நவாபுக்கு கட்டப்பட்ட சிற்றரசால கட்டப்பட்டது. ஓகே, ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு சந்தா சாஹிப்புக்கும் 1751ஆம் ஆண்டு வலிகொண்ட போர் நடைபெற்றது. ஓகேவா? வலிகொண்ட போர் நடைபெற்றது. அப்ப கட்டினது தான் இது. அப்புறம் சங்ககிரி கோட்டை. சங்ககிரி கோட்டை இது 15ஆம் நூற்றாண்டுல விஜயநகர பேரரசால் மன்னர்களால் கட்டப்பட்ட இந்த கோட்டை சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஓகேவா? இது ஆங்கிலேயர் காலத்துல கொங்கு நாட்டின் வரிகளை சேமிக்கும் இடமாகவும் தீரன் சின்னமலை ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்ட இடமும் எது அப்படின்னா இந்த சங்ககிரி கோட்டை. இதை நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் புனித டேவிட் கோட்டை. இது சோழமண்டல கடற்கரையில கடலூருக்கு அருகில் அமைந்துள்ள ஆங்கிலேயர் கோட்டையாக இது கருதப்படுது. 1690ல இந்த கோட்டையை கட்டப்பட்டது. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இந்த கோட்டையை மராட்டியர்களிடமிருந்து கைப்பற்றினாங்க. ஓகேவா? கிபி 1746ல இந்த கோட்டை தென்னிந்தியாவில் பிரிட்டிஷ் குடியிருப்புகளின் தலைமையிடமாக மாறுனுச்சு. அது மட்டும் இல்லாம 1756ல ராபர்ட் கிளைவ் இந்த கோட்டையின் ஆளுநராக பதவி வகித்தார். ஓகேவா? இது பேர் என்ன? டேவிட் கோட்டை. ஓகே, புனித டேவிட் கோட்டை. 11வது பார்க்குறோம் புனித ஜார்ஜ் கோட்டை. இப்போதைக்கு நம்ம தமிழக அரசே ஒரு கோட்டையில தான் இருக்குங்கிறது ஆல்ரெடி சொன்னோம் இல்லைங்களா? இந்த புனித ஜார்ஜ் கோட்டை சென்னையில் இருக்கு இல்லையா? இது ஆங்கிலேயர்களால் ஒரு நாள் ட்ரேட் சென்டராக இருந்தது. இந்த புனித ஜார்ஜ் கோட்டை ஆங்கிலேயர்களால் இந்தியாவில் கட்டிய முதலாவது கோட்டை புனித ஜார்ஜ் கோட்டை. இது தமிழ்நாடுக்கு நம்ம பெருமை. எதனால அப்படின்னா ஆல்ரெடி கட்டப்பட்ட ஒரு கோட்டைக்குள்ளேயே என்ன, அதான் கோட்டைக்கு போகணும்னு சொல்லுவாங்க இல்லையா? மற்ற இடத்துலலாம் என்ன சொல்லுவாங்க, படத்துலலாம் பார்த்துருப்போம், கோட்டைக்கு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தைக்கு ஏற்ற இடம் நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் அமைஞ்சிருக்கு. ஓகேவா? 1639ஆம் ஆண்டு அன்றைய கடற்கரை நகரமான மதராஸில் கட்டப்பட்டதுதான் இது. புனித ஜார்ஜ் நாளான ஏப்ரல் புனித ஜார்ஜ் கோட்டை சென்னை 23ஆம் தேதி கட்டி முடிக்கப்பட்டது. இது புனித ஜார்ஜ் கோட்டை என பெயரிடப்பட்டது. இதில் தான் இப்போதைக்கு தமிழ்நாடு சட்டமன்றம் இதில் தான் இருக்கு. இப்போ தமிழ்நாடு சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்கிறது இங்கே தான். ஓகேவா? அனைத்து எம்எல்ஏஸ் மினிஸ்டர்ஸ் எல்லாம் இங்கே தான் இருப்பாங்க. எம்எல்ஏ, மினிஸ்டர், சிஎம் எல்லாம் இங்கே தான் இருப்பாங்க. புனித ஜார்ஜ் கோட்டை கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்கு. அடுத்தது திருமயம் கோட்டை. திருமயத்தில் வேற என்ன இருக்கு அப்படின்னா பெல் கம்பெனி இருக்கு. திருமயம் பெல் கம்பெனி. இது எங்க இருக்குன்னா 40 ஏக்கர் பரப்பில் அமைந்துள்ள இந்த கோட்டை புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் நகர்ல அமைஞ்சிருக்கு. இது ராமநாதபுரம் மன்னர் விஜய ரகுநாத சேதுபதி என்பவரால் கிபி 1687ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. 1687ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. ஓகே. அப்புறம் உதயகிரி கோட்டை. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போறது இப்போ உதயகிரி கோட்டை. இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள நாகர்கோவில் நகரிலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த தொடக்கத்தில் 1500களில் திருவிதாங்கூர் மன்னர்களால் கட்டப்பட்ட இந்த கோட்டை 18ஆம் நூற்றாண்டுல மார்த்தாண்டவர்மனால் மீண்டும் கட்டப்பட்டதுதான் இந்த கோட்டை. இந்த கோட்டை இது வந்து உதயகிரி கோட்டை. ஓகேவா? தற்போது தமிழக வனத்துறையின் கட்டுப்பாட்டில் இந்த உதயகிரி கோட்டை அமைக்கப்பட்டிருக்கு. 14வது கோட்டை வட்டக்கோட்டைன்னு சொல்லுவாங்க. இது வட்ட வடிவில் இருக்கிறதுனால இந்த கோட்டை இந்த பெயர் பெற்றுச்சு. 7 கிலோமீட்டர் தொலைவில் எங்க கன்னியாகுமரியிலேருந்து அமைஞ்சிருக்கு. திருவிதாங்கூர் மன்னர்களால் கட்டப்பட்ட 3.5 ஏக்கர்ல இந்த நிலத்துல 25 மீட்டர் உயரத்துல கட்டப்பட்டது தான் இந்த கோட்டை. ஓகேவா? வட்டக்கோட்டை. லாஸ்ட் கோட்டை 15 வேலூர் கோட்டை. இதுக்கு தனி வரலாறே இருக்கு நம்ம ஹிஸ்டரியில. ஏன்னா இதுதான் இந்தியாவோட முதல் உலக போர், அதாவது உலக போர்னு சொல்றதை விட இண்டிபெண்டன்ஸ். ஓகேவா? அதாவது சிப்பாய்களுக்கும் அதாவது ஆங்கிலேயர்களுக்கும் இந்தியாவுக்கும் நடந்த முதல் சிப்பாய் கழகமே இந்த வேலூர் கோட்டையில தான் நடந்துச்சு. ஸோ இதுக்கு தனி ஒரு பெருமையும் உண்டு. 16ஆம் நூற்றாண்டில் விஜயநகர ஆட்சியின் போது சின்ன பொம்மி நாயக்கரால் கட்டப்பட்டது தான் இந்த கோட்டை. ஓகேவா? வேலூர் நகரில் அமைஞ்சிருக்கு. 1506ஆம் ஆண்டு ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிராக இந்த கோட்டையில இந்திய சிப்பாய் கழகம் முதல் முதலாக நடந்தது. இதுக்கு ஒரு தனி பெருமை, அது தமிழ்நாட்டில் இருக்கு. ஸோ இந்த 15 கோட்டைகள் தான் நமக்கு தமிழ்நாட்டில் இடம்பெற்றிருக்கு. ஓகேவா?
அதுக்கப்புறம் தான் இந்த கோட்டையில திப்பு சுல்தான் குடும்பத்தினர் சிறை வைக்கப்பட்டிருந்தனர். இலங்கையில் உள்ள கண்டி அரசின் கடைசி மன்னனான ஸ்ரீ விக்ரம ராஜசிங்கனும் இந்த கோட்டையில தான் சிறை வைக்கப்பட்டிருந்தார். ஓகேவா? இதெல்லாம் சின்ன ஒரு ஃபேக்ட்ஸு. இதுக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கோட்டைகளை பற்றி இந்த தமிழ்நாடு கைடு சீரீஸில் நம்ம பார்த்துருக்கோம். நாளைக்கு அடுத்த ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு நியூஸோட தமிழ்நாடு கைடு சீரீஸில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.